ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்கள்ல நமக்கு தடுமாற்றங்கள் காணப்படுகிறது. எதையாவது விழுந்துருவோமோ, ஏதாவது என்னுடைய வாழ்க்கையில நடைபெற்று விடுமோ அப்படின்னு சொல்லி ஒரு தடுமாற்றம், வேலையில ஒரு தடுமாற்றம், இந்த நாட்கள பிள்ளைகளுடைய திருமண காரியத்துல ஒரு தடுமாற்றம், ஏதோ ஒரு காரியத்துல நமக்கு தடுமாற்றம் காணப்படுகிறது. தடுமாறுகிற அந்த சூழ்நிலையில ஆண்டவர் நம்மை எடுத்து நிறுத்துகிறவராய் இருக்கிறார். நம்மை காலூன்றி நிற்க செய்கிறவராய் இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்தது, என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிற சத்தத்தை கேட்டேன். ஆவி எனக்குள் வந்தது, என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அந்த முதல் வசனத்துல வாசிக்கும் போது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் கால் ஊன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். அப்ப ஆண்டவர் அங்க கால் ஊன்றி அவரை நிற்க சொல்லுகிறார். அவரால் நிற்க முடியவில்லை. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆவி அவருக்குள்ளாய் வந்த உடனே அவள் கால் ஊன்றி நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த காரியத்துல ஒரு தடுமாற்றம் வருகிறதா? உடைய பிள்ளைகளுடைய காரியத்துல ஒரு தடுமாற்றம் வருகிறதா? ஏதோ ஒரு சூழ்நிலை நீ தடுமாறி கொண்டிருக்கிறாயா? இந்த நாளில அந்த தடுமாற்றத்தின் மத்தியிலே ஆண்டவர் உன்னை காலூன்றி நிற்க செய்ய போகிறார். இந்த நாட்கள் அந்த தடுமாற்றம் உன்னை இந்த நாளிலே வேதனைப்படுத்துகிறதாய் காணப்படலாம், துக்கப்படுத்துகிறதாய் காணப்படலாம், உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறதாய் காணப்படலாம். ஏதோ ஒரு காரியத்துல நீ தடுமாற்றத்தோடு காணப்படுகிறாய். இது எப்படி நடைபெறும்? என்னால இதுல இருந்து மீண்டு வந்து விடுவேனா? இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விடுவேனா? இந்த வியாதியிலிருந்து நான் மீண்டு வந்து விடுவேனா? ஏதோ ஒரு காரியத்துல உன்னுடைய வாழ்க்கையில தடுமாற்றம். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமணம் நடக்குமா? அதிலே ஒரு தடுமாற்றம். இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா என்கிறதுலே ஒரு தடுமாற்றம் காணப்படும் இந்த நாட்கள். அதனால சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்றைக்கு ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்றைக்கு உன்னை காலூன்றி நிற்கும்படியான காரியத்தை செயல்படுத்த போகிறார். எந்த இடத்துல நம்ம இருக்க முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதே இடத்துல ஆண்டவர் உங்களை காலூன்றி நிற்க பண்ணும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். நீ செய்யற ஒவ்வொரு காரியத்திலும் அவர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக, இந்த நாட்களை தடுமாறும் போது அவர் உன்னை தாங்கி பிடிக்கிறவராக அவர் கடந்து வரப்போகிறார். ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில இருக்க தடுமாற்றங்கள் மாற்றப்பட போகிறது. ஆவியானவர் உனக்குள்ளாய் கடந்து வரப்போகிறார். இந்த நாளில் நீ காலூன்றி காரியத்தை இந்த நாளிலே ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிங்க இல்லையா? அந்த முடிந்து போன காரியத்திலே ஆண்டவர் துவக்கமாய் இந்த நாளிலே உன்னை காலூன்றி நிற்க பண்ண போகிறார். பயப்படாதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகளை எந்த இடத்துல நீ காலூன்றி நிறுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீரோ அதே இடத்துல நீ காலூன்றி நிற்க பண்ண போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இந்த நாட்கள மேலான காரியங்களை நீ செயல்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். தடுமாறும் போது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய படகுல ஏறி அது ஆண்டவரே அந்த தடுமாற்றத்தை நிறுத்துகிறவர் நீர்தானே, காற்றையும் கடலையும் அதட்டுகிறவர் நீர்தானப்பா. இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எப்படிப்பட்ட தடுமாற்றத்தில் இருந்தாலும் அவர்களை காலூன்றி நிற்க செய்து அவர்களை கனப்படுத்துங்க. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை அயர்வதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்களை பாதுகாத்து நீர் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.